ஒரு மாத காலமாக விஜய் அவர்கள், விஜய் தரப்பு, தவெக தரப்பு ஒரு நரேட்டிவை செட் பண்ணாங்க. செந்தில் பாலாஜி ஆம்புலன்ஸ் அனுப்புனாரு, செந்தில் பாலாஜி ஆட்கள் அனுப்புனாரு, கத்தி குத்தி நடந்துச்சு, ஆசிட் வீசினாங்க, உள்ளுக்குள்ள குழந்தைகளை பிடிச்சி அமுக்குனாங்க, கூட்டத்துல குண்டர்கள் பூந்தாங்க, செருப்பு வீசினாங்க, எம்டி ஆம்புலன்ஸ் போச்சு, என்னென்னமோ சதி கோட்பாடு சொன்னாங்க. நாம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சொல்றோம், இந்த கூட்ட நெரிசல் மரணத்திற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது விஜய், விஜய், விஜய். ஒரு மாசமா நாம சொன்னதை தான் நேத்து விஜய் ஆமா இந்த கூட்ட நெரிசல் மரணத்துக்கு நான் தான் காரணம்ங்கிறது சொல்லாம சொல்லிருக்காரு. என்ன சொல்லிருக்காரு? ஒவ்வொருத்தர் காலில் இருந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. தப்பே செய்யாத ஒருத்தன், குற்ற உணர்ச்சி இல்லாத ஒருத்தன் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? விஜய் காலில் விழுந்தது உண்மைன்னா, விஜய் மன்னிப்பு கேட்டது உண்மைன்னா, அப்ப விஜய் தானே தப்பு. இவர் சொன்னது போல சதி கோட்பாடு, அரசின் தவறு, காவல்துறையின் தவறு, உளவுத்துறையின் தவறு, இல்ல செந்தில் பாலாஜியின் தவறு அப்படின்னா நாற்பத்தோரு பேர் குடும்பத்திட்டையும் நம்மளை திட்டமிட்டு பழி வாங்கிட்டாங்க, நம்மளை திட்டமிட்டு சதி பண்ணிட்டாங்க, நாம இதை நியாயம் கிடைக்காம ஓய மாட்டோம், இதுக்கு நியாயம் கேட்டே தீருவேன், என்னுடைய நாற்பத்தோரு பேருடைய குடும்பத்தாருக்கு, என்னுடைய நண்பா நண்பீசுக்கு, என் தோழா தோழிசுக்கு நான் நியாயம் கேட்டே தரேன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா, இவங்க சொன்ன ஒரு மாசம் சதி கோட்பாடு சரி, விஜய் அந்த ஸ்டாண்ட்ல சரியா இருக்காருன்னு அர்த்தம். விஜய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்காருன்னா விஜய்னால தான் இது நிகழ்ந்திருக்கு என்பதை விஜயே ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதைத்தான் ஒரு மாசமா நாங்க சொல்லிட்டு இருந்தோம்.